என்னோட உடன்பிறவா சகோதர சகோதரிகளுக்கு வணக்கம். இது நம்ம கன்னியா டெக்ஸ் கோவில்பட்டி. இன்னைக்கான கலெக்ஷன் என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, கலெக்ஷனை பார்க்கறதுக்கு முன்னாடி முதல்ல நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து நம்ம வீடியோவில் சூப்பர் சூப்பரான ஆஃபர்லாம் கொடுத்துட்ருக்கோம். உங்களுக்கு தேவை இருக்குது இல்லைன்னாலுமே உங்கள் ஃபேமிலியில் உள்ளவங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கலாம். அதனால் தொடர்ந்து நம்ம வீடியோ பாருங்கள். வீடியோ எல்லாமே 2 நிமிஷம் 3 நிமிஷம் தான் இருக்கும். அதனால் டக்கு டக்கு டக்குன்னு முடிச்சிருவோம். டக்கு டக்குன்னு கலெக்ஷனை பார்த்துருவோம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா பாருங்கள், சூப்பரான விசித்ரா சில்கில் சூப்பரான சைடு ஓப்பன் மெட்டீரியல் தான் பார்க்குறாங்க. நெக்கில் ஒர்க்கை பாருங்கள், சூப்பராக வந்திருக்கும். அதே மாதிரி ஹேண்ட்லேயும் பாருங்கள், சூப்பரான ஒர்க் வந்திருக்கும். பாட்டம்லேயும் அதே மாதிரி சூப்பராக வந்துடும். செம்ம குவாலிட்டி வித்து லைனிங்கோடு வந்துருங்க. எல்லா மெட்டீரியலுமே லைனிங்கோடே வந்துடும். சூப்பரான குவாலிட்டியில் சூப்பரான ஒர்க்கில் இதில் கலர் வெரைட்டி நிறையா இருக்குது, சைஸ் வெரைட்டியும் இருக்குது. குவாலிட்டியில் சூப்பராக கொண்டு வந்திருக்கோம். இதோட ப்ரைஸ் ரேஞ்சில் ரொம்ப ரொம்ப கம்மி தான். உடனே ரேட்டை சொல்ல மாட்டேன், ஒரு 2 நிமிஷம் தான் வெயிட் பண்ணுங்கள். டக்கு டக்குன்னு அடுத்து சொல்லிடுறேன். இதில் சூப்பரான ஆஃபர் இருக்குது, மிஸ் பண்ணிடாதீங்க. ஓகேவா? அடுத்ததாக பாருங்கள், சூப்பரான கலரில் சூப்பரான சீக்வன்ஸில் சூப்பராக வந்திருக்கும். இதுவுமே உங்களுக்கு லைனிங்கோட வந்துடும். எல்லா மெட்டீரியலுமே சூப்பர் குவாலிட்டிங்க, சூப்பரான கலெக்ஷனு. ரேட்டெல்லாம் வேறு லெவலில் இருக்க போது. இதெல்லாம் நம்மக்கிட்ட 600 ரூபாய்க்கு சேல் பண்ணிகிட்டு இருந்தோம். இப்போது இந்த மாதத்துக்காக அதிரடி சரவடி ஆஃபர், அதுவும் ஒன் ரேட்டில் நம்ம கொடுக்க போகிற ஆஃபர் பார்த்தீங்கன்னா வெறும் 400 ரூபாங்க. வெறும் 400 ரூபாய்க்கு இந்த மெட்டீரியல் வாய்ப்பே இல்லைங்க. கிளாத்தே உங்களுக்கு அந்த ரேட்டு வந்துடும், இல்லை ஸ்டிச்சிங் காஸ்ட்டே அந்த ரேட்டுக்கு வந்துடும். அதுலேயும் இன்னொரு ஆஃபர், சூப்பரான ஆஃபர் இருக்குது. அடுத்த வெரைட்டி காட்டும் போது சொல்கிறேன். அடுத்தது பாருங்கள், சூப்பரான உங்களுக்கு டார்க் க்ரீனு, அதுவும் அந்த பாட்டில் க்ரீன் சொல்லுவாங்க, அந்த க்ரீனில் சூப்பராக இருக்கு பாருங்க. எல்லாத்துலேயுமே ஒர்க்கு தாங்க ஹைலைட்டு. ஒர்க்கு பாருங்கள், சூப்பராக இருக்கும். அதே சீக்வன்ஸ் ஒர்க்கு ஹேண்ட்லேயுமே கொடுத்துருப்பாங்க, பாட்டம்லேயுமே கொடுத்துருப்பாங்க. எல்லாமே வித் லைனிங்கோட சூப்பராக வந்துருங்க. சூப்பரான குவாலிட்டியில் சூப்பரான மெட்டீரியல். இது உங்களுக்கு ஜஸ்ட்டு 400க்கு, 600 ரூபாய்க்கு நம்ம சேல் பண்ணிகிட்டு இருந்தோம். ஜஸ்ட்டு 400. சூப்பரான ரேட்டு, சூப்பரான கலெக்ஷனுங்க. மிஸ் பண்ணிடாதீங்க, வருத்தப்படுவீங்க. அடுத்த கலர் பார்ப்போம். வாவ் அப்படின்னு சொல்கிற மாதிரி அடுத்த கலரை பாருங்க. சூப்பரான மெட்டீரியல், சூப்பரான குவாலிட்டியில் எல்லாமே ஒர்க்கு தாங்க. வேற லெவல் ஹைலைட் பண்ணியிருப்பாங்க. நல்லா கோல்டு ஜரி ஒர்க்கு தான், சூப்பராக இருக்கும். இது ஸ்டோனோ இல்லை வேற என்னமோ போயிருமோ அப்படின்னு நினச்சி நீங்கள் வருத்தப்படவே தேவையில்லை. சூப்பரான புட்டா ஒர்க்கோட அங்கே பாருங்கள், அழகாக எல்லாமே த்ரெட் ஒர்க் தான். சூப்பராக இருக்கும், சூப்பரான குவாலிட்டியில் வந்துடும். 3/4 ஹேண்டில், ஹேண்ட்லையுமே எல்லாமே ஒரே மாதிரி தான் இருக்கும். ஜஸ்ட்டு 400க்கு. இதில் இன்னொரு ஆஃபர் சொல்லியிருந்தேன் இல்லையா, வெயிட் பண்ணிருப்பீங்க, அதையும் சொல்லிடுறேன். 2 பீஸாக நீங்கள் எடுத்தீங்க அப்படின்ட்டா 800 ரூபா கிடையாதுங்க, வெறும் 700 ரூபா மட்டும்தான். அப்போது ஒரு பீஸ் உங்களுக்கு 350 ரூபா தான் அவ்வளோ போகுது. சூப்பரான மெட்டீரியல், சூப்பரான ஆஃபரு, அதுவும் நம்ம சகோதரிகளுக்காக. மிஸ் பண்ணிடாதீங்க.
டடடா. அடுத்த கலர் பாருங்க, சூப்பராக இருக்கா? சூப்பரான மெட்டீரியல், சூப்பரான குவாலிட்டியில் வந்துருங்க. சூப்பராக இருக்கு பாருங்க. இதுவும் கலரு, ஒவ்வொரு கலரும் நம்ம சகோதரிகளுக்காக பார்த்து பார்த்து எடுத்து வச்சுருக்கோம். செம்ம குவாலிட்டியில் கொண்டு வந்திருக்கோம். அதுவும் நம்ம கன்னியாடெக்ஸ் கோவில்பட்டியில். ஆஃபரை மிஸ் பண்ணிடாதீங்க. ரெண்டு பீஸ் எடுத்தீங்கன்னா 700 ரூபா மட்டும்தாங்க. பாருங்க, அடுத்து சூப்பரான கலரில் சூப்பரான மெட்டீரியல். எல்லாமே சூப்பர் சூப்பரான கலரில் சூப்பர் சூப்பராக உங்களுக்கு செலக்ட் பண்ணி வச்சுருக்கோம். XL, XXL, L சைஸும் அவைலபிள் இருக்குது. எந்த மெட்டீரியல்னாலும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்புங்க. என்ன சைஸ் அவைலபிள் இருக்குன்னு நாங்கள் உங்களுக்கு சொல்லிடுறோம். ஆன்லைனில் வேணும் அப்படின்னாலும் ஜிபே நம்பர் கொடுத்துருப்போம். அந்த நம்பருக்கு அமௌண்ட்டை சென்ட் பண்ணிவிட்டு ஸ்க்ரீன்ஷாட் அனுப்புங்க, உங்கள் அட்ரஸ் அனுப்புங்க. மறுநாள் இந்த மெட்டீரியல் உங்கள் கையில் இருக்கும். சூப்பரான குவாலிட்டி மெட்டீரியலுங்க. ஆஃபரை மிஸ் பண்ணிடவே பண்ணிடாதீங்க. அதே மாதிரி நம்மக்கிட்ட ஆல்ரெடி பர்ச்சேஸ் பண்ண யாரும் நாங்கள் 600 ரூவாக்கு பர்ச்சேஸ் பண்ணோமே, இப்போ 400 ரூவா தான் சொல்கிறீங்கன்னு தயவு செஞ்சு வருத்தப்படாதீங்க. அப்போ நாங்கள் எடுத்த ரேட் ஆஃப் காஸ்ட் வேறு மாதிரி இருந்திருக்கும். இப்போ நாங்கள் பர்ச்சேஸ் பண்ணியிருக்கோம், கம்மியான ரேட்டில் பர்ச்சேஸ் பண்ணியிருக்கோம். அப்போ கம்மியான ரேட்டில் எடுத்து நாங்கள் கூட கொடுக்குறதுக்கு நல்லா இருக்காது. அதனால் இப்போ உங்களுக்கு ஆஃபரில் சூப்பராக கொடுத்துட்ருக்கோம். அதுவும் உங்களுக்கு இப்போ 600 ரூவா ஒர்த்துள்ள ஒரு பொருளை 400 ரூவா கிடைக்குது. அதுவும் ரெண்டு பீஸாக எடுத்தீங்கன்னா 700 ரூவா மட்டும்தான். அப்படின்றப்போ நீங்கள் ஒன்று எடுத்த ரேட்டில் ரெண்டு எடுத்துக்கலாம். எப்படி நம்ம சகோதரிகளுக்கு ஆஃபரு? பட்டைய கிளப்புற ஆஃபரா நம்ம பிப்ரவரி மாதம் ஃபுல்லாக கொடுக்க போகிறாங்க. இந்த வீடியோட நிற்காது, அடுத்தடுத்த வீடியோ வந்துகிட்டே இருக்கும். நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணிகிட்டே இருங்க. சகோதரிகள் எல்லாருக்காகவும் இந்த பிப்ரவரி மாதம் பட்டையை கிளப்புறோம். பாய்.